தமிழ் பேசும் அனைத்து ஜதி நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா நீ நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செலுத்த வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்பவே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேங்க பொதுவாக நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும் யார்கிட்டேயும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேண்டாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணான்னு சொல்லல ஆனால் கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்ல அந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்தடுத்து அடி மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ அட இந்த மாசம் மாசம் தான் எப்படி இருக்குமோ தெரியல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை வச்சு செஞ்சது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினைச்சோம் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க இந்த பரிச்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் ஆனா இந்த பரிச்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கடகட கடகடன் எழுதியிருப்போம் சோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று கொடுத்துருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னன்னா திருக்கணிதா பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்பவும் சரி கால சக்கரத்தில் சக்கரத்துல சுழலக்கூடிய இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பல விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து வாழ்க்கை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில பாக்கிறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போவும் சரி காலப்புருஷ தக்கத்துல மூன்றாவது ராசியாக வளம் வரக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய பலன்கள்னு பார்த்தோம்னா பொதுவா நம்ம எல்லாருக்கும் ஒரு குண இருக்குங்க ஃபர்ஸ்ட் நான் விரிவா பார்க்கறேன் அதுக்கு முன்னாடி இந்த மாதம் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அதை சொல்லிடு அதுக்கப்புறம் நினைப்பீங்க இல்லையா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் மிதனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய கடின உழைப்பு அந்த பலன் வந்துட்டு அதிகமாகவே கிடைக்கும் இத்தனை நாளா உங்களுடைய நினைப்பு எப்படி இருந்துச்சு எவ்வளவு மாடு மாதிரி உழைக்கிறேன் நானும் எல்லா விதங்களையும் முயற்சி செஞ்சு பாக்குறேன் பெருசா எந்த ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில இல்ல மாடு மாதிரி உழைச்சும் பத்து பைசா கையில நிக்கலன்னு எல்லாம் யோசிப்பீங்க இல்லையா உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு அதிகமாகவே பலன் கிடைக்கும் வேலை தேடிட்டு இருக்கீங்க ராசிக்காரங்க ரொம்ப நாளா இல்ல சரியான வேலையும் அமையல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல வேலை கிடைக்கும் ஆல்ரெடி ஒரு வேலையில் நம்ம இருக்கோம் வேலை வந்து மாறலாமா இல்ல இந்த இடத்தை விட்டு வேற இடத்துல வந்துட்டு நல்ல பெரு ஆல்ரெடி ஒரு வேலையில நம்ம இருக்கோம் வேலை வந்து மாறலாமா இல்ல இந்த இடத்த விட வந்துட்டு வேற இடத்துல வந்துட்டு நல்ல பெட்டர் பொசிஷன்ல நல்ல சம்பளத்தோட இடம் இருக்கு அங்க மாறலாமா இல்ல இதை விட அது வந்து நமக்கு ஒண்ணு சிக்கலை கொடுத்துருமோ அப்படி எல்லாம் பயந்துட்டு எல்லாம் இருக்க வேண்டாம் ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமான அமைப்பை கொடுக்கும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்பும் அதே மாதிரி வெளியூருக்கு சென்று அங்க தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு அந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகமான தான் இருக்கு இதை விட உங்களுக்கு பெட்டர் பொசிஷன் கண்டிப்பாக கிடைக்கும் ட்ரை பண்ணுங்க இல்லை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா தாராளமாக மாறிடலாங்க ஸோ மிதனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சாதகமான அமைப்பில் இருக்கு நீங்க வந்து வருத்தப்படுற மாதிரி எதுவுமே இல்லை இத்தனை மாசமா ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்களா அதுக்கெல்லாம் வந்துட்டு பதில் சொல்லக்கூடிய விதத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் கட்டாயம் இருக்க போகுதுங்கிறத நான் வந்து இந்த வீடியோ பதிவில் விரிவா சொல்ல போகிறேங்க ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓ முருகப்பெருமானே போற்றி போற்றின் அவருடைய நாமத்தை மூணு முறை சொல்லுங்க ஓகேங்களா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க பயனுள்ள தகவல்கள் நிறைய வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாங்க ஸோ அடுத்துதான் நம்ம வந்து பார்த்தோம்னா விரிவா பார்க்கலாம் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அவங்களுடைய அமைப்பை பொறுத்தா உங்களுக்கு பலன்களை நம்ம சொல்ல முடியும் அந்த வகையில நான் சொல்றேன் நமக்கு என்னங்க புரிய போகுது ஏதோ ஒரு நல்லதா ஒரு நாலு பலனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்க ஃபர்ஸ்ட் நான் என்னன்னா நம்முடைய நவ கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு இல்லையா அது உங்க ஜாதகத்துல எங்க இருக்காங்க அவங்களுடைய குணங்கள் என்ன அதன் காரணமா உங்களுக்கு பலன்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க அந்த வகையில மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருக சீர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களுடைய தான் நம்ம மிதுன ராசின்னு சொல்லுவோம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதுன மனையில குரு பகவான் வீட்டிற்கு சுக்கர பகவான் பகவான் மிதுன மனையில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டா இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடக மனைக்கு பயிற்சி ஆகிறார் புதன் பகவான் வக்ரமாக கடக மனையில விற்றுக்கிறார் அல்லவா எப்ப புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி அதே புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பயிற்சி ஆகிறது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய் பகவான் கண்ணி மனையில வீட்டிற்கு கேது பகவான் சிம்மத்தில் இருக்க ராகு பகவான் கும்ப மலையில வீற்றிருக்க சனி பகவான் வக்ரம் பெற்று மீன மலையில அமர்ந்திருக்கிறார் சோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக அமைப்பு இதன் காரணமா பலன்கள்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு சூழலா இருந்தாலும் சரி நிதானத்தை இழக்காம ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களே அதெல்லாம் சரிங்க நான் மிதுன ராசிக்கு தான் பலன் சொல்றேன் அப்படிங்கறத நீங்க எப்படி உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னா உங்களை பத்தின ஒரு சில விஷயங்களை நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நிகர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை தவிர்த்து வேற யாருமே கிடையாது இவங்களால நினைச்சா மற்றவங்களுக்கு எப்பேற்பட்ட உதவிகளையும் செய்ய முடியும் பட் இவங்களுக்கு ஒரு தேவை நினைச்சா இவங்க என்னதான் முட்டு மோதினாலும் மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு பைசா உதவி கிடைக்காது இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அது ஒரு புறம் இருக்கட்டும் இவங்களுடைய குணம் என்ன அப்படின்னாக்கா இருக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்கு என்னுடைய கஷ்டத்தை வந்து நான் சொல்றதுக்கு விருப்பப்படலப்பா என்னுடைய வேலையை நான் பாக்குறேன் உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு வாழ்விங்க முக்கியமா குடும்பத்துல இருக்கவங்களுக்கே இவங்களை பார்த்தீங்கன்னா புரிதல் கிடையாது அதே மாதிரி எப்பவுமே தனிமையா இருப்பீங்க மிதுன ராசியை வரைக்கும் கஷ்டமோ நஷ்டமோ வெளிக்காட்டவே மாட்டீங்க சந்தோஷத்தையும் வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க கஷ்டத்தையும் வெளிக்காட்ட மாட்டாங்க இதனால பல பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கி இருப்பீங்க இன்னும் ஒரு படி மேல போனா இவங்களுக்கு உணர்ச்சி இருக்குது இதுக்கு ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க பட் உங்கள் கிட்ட வந்து இதனால பல பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கி இருப்பீங்க இன்னும் ஒரு படி மேல போனாக்கா இதுக்கு என்ன உணர்ச்சி இருக்கு இதுக்கு ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க பட் உங்ககிட்ட வந்து காரியம் சாதிச்சுட்டு போறவங்களும் இருக்காங்க ஆனா மிதுனராசியுடைய வீக்னஸ் என்ன தெரியுங்களா இவங்க என்னதான் வந்து வெளிப்படையா பேசாட்டியும் பரவாயில்ல செயல்பாடுல வெளிப்படையா இருந்துருவாங்க இவங்க அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத அடுத்தவங்களுக்கு வெளிப்படையா தெரிஞ்சிடும் இதன் காரணமாவே நிறைய இடங்கள்ல தோத்து போய் நின்று நிறைய துரோகங்களை தாங்கி இருப்பீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா மத்தவங்க அடிச்சா கூட நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குது அப்படினு சொல்லாதவங்க இவங்க இதனால மத்தவங்க என்ன நினைப்பாங்க இது வந்து ஒரு புள்ள பூச்சி அப்படின எல்லாம் நினைப்பாங்க பட் உங்களுடைய அதாவது சாது மிரண்டால் காடு கொல்லாதனு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி மிதுனராசிக்கு வளம் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்கதா செய்து ஆனா ஏன் நீங்க காட்ட மாட்டீங்கறீங்க நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க ஒருவேளை நம்ம கோவத்தை காட்டிட்டா நம்மள தப்பான ஆளுன்னு மற்றவங்க நினச்சுக்குவாங்க மற்றவங்களுடைய கிரெடிட்ஸ் வந்து நீங்க வேலை பார்க்காதீங்க ஓகேங்களா உங்களுடைய குணத்தை கடவுள் கொடுத்து அந்த கேரக்டர் வந்துட்டு நீங்க பொத்தி பாதுகாக்கிறது வந்துட்டு முக்கியம் கிடையாது அதை வந்து வெளிப்படுத்தினா தான் நீங்க இந்த கழிவுகத்தில் வாழ்க்கையை வாழ முடியும் ஸோ ஒரு மாற்றம் பிறக்கணும் அப்படின்னாக்கா அது உங்களுக்கு உங்களுக்குள்ளேயும் இருக்கணும்ங்க இதை மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க இருக்கு இல்லை வேணும் வேண்டாம் வலிக்குது வலிக்கல இப்படி சொல்லி பழகுங்க பிடிச்சிருக்கு பிடிக்கல இப்படி சொல்லி பழகிட்டாவே மிதுனராசிக்கு வெற்றி நிச்சயம்ங்க ஸோ உங்களை பத்தி நிறைய பேசியிருக்கோம் பிரிச்சிருந்தாக்க தொடர்ந்து பார்க்கலாம் பட் ஸ்கிப் பண்ணிட்டு கூட இந்த படன்களை மட்டும் நீங்க பார்த்துடலாம் சந்தோஷங்க இப்போ படன்களை பார்க்கலாங்க ஸோ தன்னம்பிக்கை அதிகமாகும்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் உங்களுடைய விடாமுயற்சியோட ஈடுபாடு எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சாலும் சரிங்க அதுல வெற்றி நிச்சயம் உங்களுடைய விருப்பங்களும் கை கொடும் இத்தனை மாசமா என்ன சொல்லிட்டு இருந்தீங்க எனக்கு ஒரு சரியான வாய்ப்பு அமையல என்னுடைய முயற்சிக்கேற்ற வெற்றி இல்லை நான் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது என்னுடைய ஆசாபாசங்கள் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கருணை காட்ட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா அது எல்லாமே நடக்க போகுதுங்க அடுத்த வர அதிகாரம் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க வீண் பகை ஏற்படலாம் மத்தவங்க வந்து நம்ம அதிகாரம் பண்ணலாம் அப்படின்னாக்க உங்களுக்கு என்ன இருக்கோ ஒருவேளை நீங்க ஒரு அரசு அதிகாரியா இருக்கீங்க இல்ல தனியார் துறையில ஏதோ ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட வந்து உங்களுக்கு என்ன வந்து வேலை வேணுமோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டு அதே நான் வந்து அதிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வார்த்தையை கூட குறையாக பேசிட்டீங்க அப்படின்னா அதே நான் வந்து அதிகாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வார்த்தைய கூட குறையா பேசிட்டீங்க அப்படின்னா அது நமக்கு பகையை ஏற்படுத்தலாம்னு சொல்லி இருக்கேன் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க மத்தவங்களுக்காக பொறுப்பு ஏற்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது இதுதான் மிதுனராசிக்கு பெரிய மைனஸா வந்து நிக்கிறதே ஒரு வார்த்தை வந்துட்டு புகழ்ந்து பேசிட்டா போதும் உனக்கு என்ன நான் இருக்கேன் வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் முன்னாடி நிக்கிறீங்க பாத்தீங்களா அது வேண்டாம் அவங்க பண்ற தப்புக்கெல்லாம் உங்களை கை காட்டி விட்டுட்டு போயிடுவாங்க வீண் அலைச்சல்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மற்றவர்களால அடுத்துதான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களே தொழில வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அடுத்துதான் அரசாங்கம் தொடர்பான பணிகளையும் சாதகமான பலன்கள் உண்டு நீங்க எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும் அடுத்ததான் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் கொடுங்க உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா அவங்க கூட மீண்டும் போயிட்டு குடும்பத்தோடு சேர்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு ஆக மொத்தத்துல நான் ஒரு விஷயம் சொல்றேங்க மிதுன ராசிக்கு எல்லாமே சாதகமா இருக்கு அதாவது தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு தங்கமாக இருக்க போகுதுங்க அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் மேலும் பிள்ளைகளுடைய விருப்பத்தை எல்லாமே நிறைவேற்றி அதன் காரணமாக மகிழ்ச்சி அடைய போறீங்க விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துல கூட போகுதுங்க அடுத்ததான் மிதனராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விடாமுயற்சிக்கு தகுந்த மாதிரி பலன் உண்டு எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் விடாமுயற்சியை செஞ்சீங்கன்னா மட்டும் போதுங்க மத்தத கடவுள் பார்த்து பாரு சாதகமான பலன்கள் உண்டு பண வரவு அப்படிங்கிறது திருப்தியை தருங்க அடுத்ததா கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாக்கு வன்மையால எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு முக்கியமா பண வரவு அப்படிங்கிறது மனசுக்கு திருப்தியை தருங்க புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் அவங்களுடைய நட்பு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும் எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி அதுல முன்னேற்றம் உண்டு மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெற்று வாழ்வாங்கு வாழ போறீங்க அந்த அளவுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் வந்து சூப்பராக இருக்க போகுதுங்க அதுக்கெல்லாம் அடித்தளமாக இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது கட்டாயமா இருக்க போகுது அடுத்து அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து முடிய போகுதுங்க வாகனங்களை மட்டும் பயன்படுத்தும் போது கவனம் தேவை சொந்தமாக தொழில் செய்கிறவங்களா இருக்கீங்க தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் நிதி நிலைமை அப்படிங்கிறது சீர்படுங்க அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த தடைகள் நீங்கும் எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபட்டீங்க அப்படின்னா கல்வியிலையுமே வெற்றி நிச்சயம் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கிறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் மிருக சீரச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க ஒண்ணு பேசுறீங்க அப்படின்னாக்க அதுக்கு எதிர்கருத்து வந்து மத்தவங்க கிட்ட இருந்து வரத்தா இருந்தாலும் பரவாயில்லைங்க அவங்களுடைய கருத்துக்கு வந்து நீங்க பெருசா அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு மன வருத்தப்படுறது வேணாம் ஓகேங்களா அவங்கள எதிர்த்து பேசாம அமைதியா அவங்க சொல்றத வந்து கேட்டுக்கோங்க நம்முடைய காரியம் அப்படிங்கிறது தன்னால் நடக்கும் அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு திறமையாக படிச்சாலும் சரிங்க பாடம் பாடங்களில் கடினமாகவே இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது விடாமல் நீங்கள் படிச்சுட்டே இருங்க வெற்றி உண்டு நல்ல மதிப்பெண்கள் உண்டு அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி எந்த இடத்துலையும் நீங்கள் தடைப்பட்டு நிற்காம வெற்றி வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மற்றவங்களால் செய்ய முடியாத காரியங்கள் எல்லாமே செய்து காட்ட போறீங்க அடுத்ததாக திருவாதரை நட்சத்திரத்துக்கான பலன்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கிட்ட ஏதாவது நீங்க பிரச்சனையில் இருக்கீங்க வந்து வாக்குவாதம் பண்றீங்க அப்படின்னாக்கா அதுல வந்து உங்களுக்கு தாங்க வெற்றி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கேஸு பொருள் அலைஞ்சிட்டு இருக்கீங்களா அதுலயுமே உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஒரு பஞ்சாயத்து நடந்தா கூட சரிங்க இவங்க போய் நிக்கிறாங்க அப்படின்னா இவங்க யார் பக்கம் பேசுறாங்களோ அவங்க பக்கம் தான் வெற்றி உண்டு பண வரத்து அப்படிங்கறது கை கொடுங்க ஆனா எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சரி அடுத்தவங்களை நம்பி மட்டும் ஈடுபடவே கூடாது அப்படி நம்பி செஞ்சீங்க அப்படின்னாக்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும் சரிங்களா அடுத்ததா உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்களை உங்களை விட்டு விலகி போறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு முக்கியமா வார்த்தைகள்ல நிதானமா இருங்க என்ன பேசுறோம் அதனால பலன் என்ன அப்படிங்கறத ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் முக்கியமானவங்க உங்களை விட்டு விலகி போடுவாங்கன்னு சொல்லிட்டேன் ஏதாவது ஒரு சண்டை சற்றுவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா அதனால தான் மேதும் உங்களுக்கு உதவி அப்படிங்கிறது மற்ற மதம் சார்ந்தவர்களால் உதவி கிடைக்குங்க அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரவே இருக்குங்க போட்டிகள் குறையும் புதிய முயற்சிகளை ஈடுபட தோன்றும் நீங்கள் இந்த தொழிலை தாண்டி வேற ஏதாவது விரிவுபடுத்தலாம் இல்லை புதுசாக ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவை தான் கொடுக்கப்போம் போகுது அடுத்ததா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது திருப்திகரமா நடக்குங்க நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் உண்டு பதவி உயர்வு உண்டு சம்பள உயர்வு உண்டுங்க இவ்வளவு தாங்க ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு எந்த விதத்திலையும் ஒரு சதவீதம் கூட பாதகமான பலன்களை கொடுக்கல எல்லாமே சாதகமான பலன்களை தான் கொடுத்துருக்கு நூறு சதவீதம் சாதகமான பலன்கள் தான் நன்மைகள் தான் சரிங்களா பயன்படுத்திக்கோங்க வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீரங்க நாதரை வழிபாடு செய்ய உங்களுடைய துன்பங்கள் விலகி இன்பங்கள் உங்களை தேடி வருங்க ஸோ இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க ஓம் ஸ்ரீ ரங்கநாத பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க இன்னும் சிறப்பான பலன் உங்களுக்கு உண்டு ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்சம் உண்டான போது உருவான சத்தம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரபஞ்சத்தை வசப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அதே போல் உங்களுடைய விருப்பமான கடவுள்களுடைய நாமத்தையும் அவங்களை போற்றி அப்படின்னு சொல்றப்ப தெய்வத்தையும் நம்ம வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயம் சரி அது வந்து புண்ணியத்தை போய் சேரக்கூடிய ஒரு கணக்குல தான் அவங்கள வந்து வழிபாடு செய்யறதையும் தாண்டி இந்த விஷயத்தை ஓம் ஸ்ரீ ரங்கநாத பெருமானை போற்றி போற்றி நம்ம சொல்றப்ப அதுக்கான பலன் வந்துட்டு அதீதமான நமக்கு தான் கிடைக்கும் கடவுளை வாழ்த்தக்கூடிய கூடிய ஒரு புண்ணியம் வந்து நமக்கு வந்து சேரும் அடுத்ததான் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு கேட்டீங்கன்னா புதன் மற்றும் வியாழன் இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய தொழில் வந்துட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அடுத்து சந்திராசிரமம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்துல ஆகஸ்ட் ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிரும் கவனம் முக்கியமா வெளியூர் பயணங்களை தவிர்த்தனும் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது சரிங்களா அடுத்ததான் அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னா வர கூடிய ஆகஸ்ட் பன்னெண்டு பதிமூணு இந்த நாட்களை நீங்க சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கலாங்க நீங்க தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமைய தவிர்த்துடுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா கரும்பச்சை மற்றும் நீல நிறங்கள் இந்த நிறங்களை பயன்படுத்துவதனால் அதிர்ஷ்டம் உண்டாகும் இதை தவிர வேறு நிறங்கள்னு கேட்டிங்கன்னா சிவப்பு நிறத்தையும் மஞ்சள் நிறத்தையும் தவிர்த்துடுங்க ஏன்னால் இது வந்து அதிர்ஷ்டம் அவ்வளவா ஈர்த்து கொடுக்காது இவ்வளவு தாங்க இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க மிருகராசிக்கு எல்லா விதங்களும் நன்மைகள் உண்டாகும் இன்னும் சிறப்பாக இருக்க ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் அருகில் இருக்க இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க துளசி மாலை வாங்கிட்டு போங்க அங்கிருந்து துளசி தீர்த்தம் கொண்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி ஓடும் மேலும் அந்த கோயிலிருந்து கொண்டு வரக்கூடிய துளசியிலிருந்து மூன்று இலைகளை எடுத்துக்கோங்க அந்த மூன்று இலைகளை வந்து நீங்க பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கலாம் சரிங்களா கல்லாப்பட்டியில் வைக்கலாம் இல்லை வீட்டில் இருக்கும் அப்படின்னா நம்ம நகை பணம் வச்சு எடுத்துக்கூடிய இடத்துல கூட வச்சுக்கோங்க இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஹேண்ட் பேக்கில் வைக்கலாம் ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பர்ஸ் வச்சுக்கலாம் இதனால வந்துட்டு அந்த பணத்தை இருக்கக்கூடிய சக்தி இதுக்கு வந்து அதிகம்ங்க மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியதே வந்து இந்த துளசி மாலை தாங்க துளசி தான் ஸோ அதனால நமக்கு நன்மைகள் உண்டாகும் தீய சக்திகள் நம்மளை அண்டாதுங்க எல்லா விதங்களையும் சகல நன்மைகளும் விளையும் இதில் சந்தேகமே வேண்டாம் இதை மட்டும் கரெக்டாக செஞ்சுட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடித்தளத்தை போட்டு தரக்கூடிய ஒரு மாதமா இருக்கிறதுனால சிறிதளவும் சந்தேகமே வேண்டாங்க ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள்ங்க இதை தாண்டி வந்துட்டு ஒரு சிலருக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாம் மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாதத்தில் நடக்கப் போகுதுங்க உங்களுடைய வழிபாடும் உங்களுடைய நம்பிக்கையும் தான் உங்களை காத்தருளும் எல்லா விதங்களிலையும் நன்மைகள் உண்டாக இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களுக்கு நானும் கடவுள்கிட்ட மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்